சித்தார்த், அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல பதினோராவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா? ஆஹ் அக்ஷரா, ஸ்ரீராம ராம ராமேத்தி சொல்றியாமா?
ம். ஸ்ரீராம ராம ராமேதி ராமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம ராமே ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம ராமனே ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம ராமே.
ஆ very good. Siddharth, நம்ம ஏற்கனவே பத்தாவது ஸ்லோகம் பார்த்தோம்ல, அதுக்கு நான் படிக்கிறேன், நீ பொருள் சொல்றியா? விஷ்ணோ பதே பரம யுத்யுதித பிரசம்சௌ யௌ மத்வ உத்ஸ இதி போக்ய தயாப்யுபாதௌ பூயஸ்ததேதி தவ பாணி தல பிரதிஷ்டௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்னப்பா அர்த்தம்?
ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்னதுன்னா, அவர் பாதம் தான் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க வேதம்லாம். ஸோ
ம் வேதத்துல எல்லாம் சொல்றாங்க அப்படி. ஆ
சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் பாயிண்ட் என்னதுன்னா, அவரோட கால்லேருந்து தேன் ஊற்று மாதிரி வருது அப்படின்னு, அதுக்கு சமம் தேன் ஊற்றுக்கு வர்ற மாதிரி சமம், அவ்வளோ நல்லா இருக்குது அப்படிங்கிறாங்க.
ஆமா, தேன் ஊற்றுக்கு சமம். ம் சரி,
அதுக்கப்புறம் மூணாவது என்னன்னா, அவரோட அவரோட பாதம் தான் வழிகாட்டுறாரு முக்திக்குன்ட்டு.
ஆமா, அதாவது அதாவது மத்வ உத்ச, நம்ம உற்சாகமா இருக்கணும் அப்படின்னு சொல்றோம்ல, உற்சாகம்னா என்ன அர்த்தம்? எக்ஸைட் எக்ஸைட்டடா? எக்ஸைட்டடும் சொல்லலாம், இல்ல ரொம்ப எந்தூசியாஸ்டிக்கா இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, எந்தூசியாசம்னு அர்த்தம்.
ஆமாம்.
அந்த உற்சாகம்ங்கிற தமிழ் சொல் உற்சாகம், சமஸ்கிருதத்துல உற்சாகம். அது அது உத்ச அப்படின்னா இப்படி, அதாவது என்ன சொல்றது, ஒரு ஸ்பிரிங் மாதிரி ஊத்து தண்ணி எப்படி அப்படியே கொட்டுதோ அந்த மாதிரி ஒரு ஒரு மன எழு எழுச்சியோட வரணும், அதனால அப்படி உற்சாகம் அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம் ம்
சரியா? அதைத்தான் நம்ம தமிழ்ல உற்சாகம் சொல்றோம். மத்வ உற்ச அப்படின்னா தேன் ஊற்று, ஊற்று மாதிரி பொங்கி வந்தா எப்படி இருக்கும்? இன் ஹை ஸ்பிரிட்ஸ், இங்கிலீஷ்ல கூட ஹை ஸ்பிரிட்ஸ் அப்படின்னு சொல்றாங்கல்ல, ரொம்ப நல்லா தெம்பா அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப உற்சாகத்தோட இருக்கு.
ம் ம்
அந்த உற்சாகங்கிறது இந்த உற்சாகங்கிற சொல்ல இருந்து வந்திருக்கு.
ம்.
ம்
சரி, ஆஹ் இப்ப பதினோராவது ஸ்லோகம் படிக்கிறேன், அப்புறம் நம்ம பொருள் சொல்றேன்.
ம்.
பார்த்தா யதத்ச திருஷ சாரதினா த்வயைவ யௌ தர்ஷிதௌ ஸ்வச்சரணௌ சரணம் व्रजेதி பூயோபி மஹ்யமிகதௌ கரதர்ஷிதௌ தே ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் ஸ்லோகம். பார்த்தாய, பார்த்தன், பார்த்திபன், பார்த்தன் அப்படின்னாலே யாரை குறிக்கும்?
ம் இல்லை,
விஷ்ணு,
விஷ்ணு இல்ல,
இவர் முரு முருகனா?
முருகனும் இல்ல.
ராமர், ஓ சிவன்
பார்த்த சாரதி அப்படி
ஓ,
சிவன் சிவன் சிவன்.
இல்லப்பா, இல்ல சிவன் விஷ்ணு தானா? சாரதினா யாரு தெரியுமா?
ஆஹா.
சாரதினா சேரட்டியர்னு அர்த்தம்.
சரஸ்வதி. ஓ
இல்லப்பா, சேரட்டியர்னு அர்த்தம், தேரோட்டின்னு அர்த்தம்.
சரஸ்வதி சரஸ்வதின்னு நினைச்சேன்.
சாரதான்னா சரஸ்வதி, நான் சாரதி அப்படின்னு சொல்றேன்.
ஓ
சாரதி அப்படின்னாலே தேரோட்டின்னு அர்த்தம். சரியா?
ம்
பார்த்த சாரதி அப்படின்னா பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தவனே அப்படின்னு நம்ம விஷ்ணுவை சொல்றோம். யாருக்கு இது தேரோட்டினாரு கிருஷ்ணர்?
ராமர் சி அர்ஜுனருக்கு.
ராமருக்கு கிருஷ்ணர் தேரோட்டினா.
அர்ஜுனருக்கு அர்ஜுனனுக்கு தான் தேரோட்டியா குருட்சேத்திர போர்ல அர்ஜுன் அர்ஜுனன் பஞ்ச பாண்டவர்கள்ல அர்ஜுனன் நல்லா வில்லம்பெல்லாம் விடுவானே.
யாரு? ஆமா, அர்ஜுன் யாருக்கு ஓட்டுனாங்க?
ஆமா, அர்ஜுனன் ஓட்டலம்மா, அர்ஜுனனுக்கு கிருஷ்ணர் ஓட்டினார். சரியா? அந்த அதனால பார்த்தசாரதி அப்படின்னு விஷ்ணு கிருஷ்ணருக்கு இன்னொரு பேர், கிருஷ்ணர் விஷ்ணுவுக்கு இன்னொரு பேர். சரியா? பார்த்தாய தத்சத்ருஷ சாரதினா அப்படின்னு சொல்றாங்க. சாரதி அப்படின்னா தேரோட்டி. நீ யாருக்கு தேரோட்டியா இருந்த? பார்த்தனுக்கு தேரோட்டியா இருந்த.
அர்ஜுனன்
ஆமா, அர்ஜுனனுக்கு தேரோட்டியா இருந்த. அப்ப என்ன பண்ணின? தத் சத்ருஷ அப்படின்னு திருஷ்டி, தர்ஷன், திருஷ அப்படின்னாலே பார்க்கறது, பார்வைன்னு என்ன காமிச்சார் அவரு பாக்குறதுக்கு?
பார்வை, நல்ல பார்வை.
அப்போ சண்டை போடும் குருட்சேத்திர போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இவன் என்ன பண்ணினா, ஒரு பக்கம் பாண்டவர்களுடைய படை இருந்தது, இன்னொரு பக்கம் கௌரவர்களுடைய படை இருந்தது. சண்டை ஆரம்பிக்க போறது, சங்கு ஊதினோடனே சண்டை ஆரம்பிச்சிருவாங்க. சரியா?
ம்
அப்போ இவர் வந்து எல்லாரும் வந்து நிற்கும் பொழுது இவர் வந்து எய்தாப்புல பாக்குறாரு. தன்னுடைய பிதாமகரான பீஷ்மர் இருக்காரு, தனக்கு குருவான கிருபா கிருபாச்சாரியார், துரோணாச்சாரியார்லாம் இருக்காங்க, தனக்கு எல்லாமே சொல்லி கொடுத்த குரு அவங்க எல்லாம் இருக்காங்க.
ம்
அவங்க எல்லாம் எதிர்த்து அணியில இருக்காங்க. அப்ப இவங்களெல்லாம் நான் கொல்லணுமா? எனக்கு அப்படி கொன்னு எனக்கு ஒன்னும் ராஜ்யம்லாம் வேணாம், நான் என்னை விட்டுருங்க, என்னால எதுவும் முடியாது. இவங்க
எதுக்கு அவங்க இன்னொரு பக்கத்துல இருக்காங்க?
ஏன்னா அவங்க துரியோதன பக்கம் அவங்க எப்படியாவது ஹஸ்தினாபுரத்தை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவங்க கௌரவர்கள் பக்கம் இருந்தாங்க.
ம்
பாண்டவர்கள் நிலம் வேணும் எங்களுக்கு, நாங்க தான் இவங்கெல்லாம் அஜ்ஞான வாசம்லாம் இருந்துட்டு வந்தாங்களே, காட்டுல இருந்துட்டு வந்தாங்களே, எங்களுக்கு உரிமையானதை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. முடியாதுன்னு துரியோதனன் சொன்னா, அதனாலதானே சண்டை வந்தது.
ம்
அப்போ இவங்க எதிரணியில இருக்கும்போது இவங்களெல்லாம் எனக்கு சொல்லி கொடுத்த எல்லாருமே இருக்காங்க, என்னோட சொந்தக்காரங்க இருக்காங்க, இவங்களெல்லாம் கொன்னு எனக்கு ராஜ்யம் வேணாம், நான் என்னை ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி அர்ஜுனன் வந்து தான் வச்சிருந்த காண்டிபம், அவங்களோட வில்லு பேரு, எப்படி ராமர் கையில சாரங்கம்ங்கிற வில்லு இருக்கோ அந்த மாதிரி அர்ஜுனன் கையில காண்டிபம்ங்கிற வில்லு, அது வந்து சிவதனுசு.
ம் ம்
சரியா? அந்த இதை தூக்கி கீழே போட்டு நான் சண்டையே போட மாட்டேன், என்னை ஆள விடுங்கடா சாமி அப்படின்னு சொல்லி அவன் ரொம்ப ஹான்னு ரொம்ப சோர்ந்து போயிட்டான். அப்போ விஷ் இவர் கிருஷ்ணர் வந்து அப்போ உபதேசிக்கிறார், நீ வந்து குரு, எனக்கு சொல்லி கொடுத்த குரு, எனக்கு சொல்லி கொடுத்த என்னுடைய சொந்தக்காரங்க தாத்தா, பிதாமகன், பிதாமகன்னா தாத்தா தான், தாத்தா ஸ்தானத்துல அப்படிலாம் என் சொந்தக்காரங்கன்னா பார்க்க கூடாது.
ம் ம்
தர்மம் எது அதர்மம், ஒரு சத்திரியனுக்கு எது அழகுன்னா எது கரெக்டு எது தப்புன்னு மட்டும்தான் பார்க்கணும். யாரு இப்போ இப்ப நீ வந்து அப்பாவே ஒரு கொலை பண்ணிட்டேன், கொலை பண்ண ஐயோ எங்க அப்பாவை நான் எப்படியாவது காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி நீ காப்பாற்றக்கூடாது.
ம்
எது நியாய தர்மமோ அதுபடி தானே நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லி உபதேசிக்கிறாரு கிருஷ்ணர். சரியா?
ம்
அந்த உபதேசம் தான் பகவத்கீதை.
ம்.
பகவானே சொன்ன கீதை. சரியா?
ம்.
அவர் வந்து உபதேசிக்கிறார், இப்படி எல்லாம் பார்க்க கூடாது, நீ நீ எது தர்மம் எது அதர்மம் அப்படின்னு பார்த்து அது நீ தர்மத்தின் பக்கம் நிக்கணும் என்னானாலும் சரி அப்படின்னு சொல்லி உபதேசிக்கிறார். சரியா?
ம்.
அப்படி எதுக்கு இந்த விஷயத்த சொல்றேன், அந்த அந்த சமயத்துல ஆமா ஹான்னு சோர்ந்து போயிருக்கும் பொழுது இவரு விஸ்வரூபத்தை காமிக்கிறாரு. உண்மையாவே கிருஷ்ணர் யாரு அப்படிங்கிறத காமிக்கிறாரு. உண்மையான ரூபம் விஸ்வரூபம் படம்லாம் இப்ப நீங்க போட்டோல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த விஸ்வரூபத்திலேயே எல்லா அண்டா சராசரங்கள்ல இருக்கிற எல்லா யூனிவர்ஸ்ல இருக்கிற எல்லாமே தெரியும் ஆஹ் நம்மளுடைய பார்வைக்கு.
ம்.
அந்த மாதிரியான ஒரு விஸ்வரூபத்தை நீ கார் பார்த்திபன், அதாவது அர்ஜுனனுக்கு காமிச்ச விஷ்ணுவே அப்படின்னு சொல்றாங்க.
அவர் நிஜம் இது எப்படி இருக்கும்?
என்னது
நிஜம் ரோபம் எப்படி?
இங்க விஸ்வரூபமா?
ம், எப்படி இருக்கும்?
விஸ்வரூபம்னா உனக்கு இந்த படத்துல சும்மா அவங்க எல்லாம் எப்படி காமிப்பாங்கன்னா, எல்லாம் பசுமாடு காமதேனுல இருந்து ஆரம்பிச்சு இந்திரலோகம், எல்லா லோகங்கள் ஈரேழு பதினாலு உலகங்களும் அவருக்குள்ள அடக்கம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உருவம் காமிப்பாங்க. சரியா?
ம்.
நம்ம எல்லா என்ன சொல்ல, அவருடைய தோள், கால், திருவடி எல்லா எல்லா இடங்கள்லயும் ஒவ்வொரு படத்தை வரைஞ்சு இந்த ஈரேழு பத இந்த மொத்த யூனிவர்ஸும் அவருக்குள்ள வர்ற மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருப்பாங்க.
ஓ.
அந்த மாதிரி அவன் எல்லாத்தையுமே அவர் தான் கடவுள் அப்படிங்கறத அவன் ஒரு நிமிஷம் அவன் பார்த்தான், புரிஞ்சுன்னான். சரியா? அதைத்தான் இங்க சொல்றாங்க, பார்த்தாய தத் சத்ருஷ அப்படின்னா தத் அப்படின்னா அந்த அப்படின்னு அர்த்தம். தட்ன்னு சொல்றோம்ல இங்கிலீஷ்ல, அதுதான்.
ம்.
சத் அப்படின்னா சத்தியம், உண்மையான ஸ்வரூபம். அதுதான் உண்மையான ஸ்வரூபம் விஷ்ணு. இப்ப நம்ம இஷ்டத்துக்கு ஆளாளுக்கு ஒண்ணு ஒண்ணு வரையறோம்ல, கிருஷ்ணரை வரையும் போது புல்லாங்குழலை காமிக்கிறோம், வரையறோம்.
ம்.
இன்னொரு ஒவ்வொரு ஆமா ராமர் வரையும் பொழுது ஆமா அந்த மாதிரி ஒவ்வொரு தடவை வரையறோம்.
ராமர் வில்லு வில்லு.
எல்லாமே சேர்ந்தது அந்த விஸ்வரூபம் அப்படின்னு சொல்லுவாங்க. விஸ்வம் அப்படின்னாலே எல்லாம்னு அர்த்தம். சரியா?
ஓ.
விஸ்வநாதன், விஸ்வத்துக்கே நாதன், எல்லாத்துக்கும் இந்த யூனிவர்ஸுக்கே நாதன் அப்படின்னு, அதனால விஸ்வநாதன் பேரு. சரியா? அப்படி காமிச்ச விஷ்ணு விஷ்ணுவே அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது யௌ தர்ஷ தர்ஷிதௌ ஸ்வச்சரணௌ சரணம் ரஜேதி அப்படின்னு. ரஜேதி அப்படின்னா அதான் வழி அப்படின்னு. எந்த எது வழி? சரணம், சரணாகதி அடைவதுதான் வழி அப்படின்னு சொல்றாரு. அப்படிப்பட்ட எப்படி அர்ஜுனன் சரணாகதி அப்ப அடைஞ்சானோ, கிருஷ்ணா நீ தான் எல்லாத்துக்கும் நீ எங்களை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி அவன் சரணாகதி அடைஞ்சு கிருஷ்ணருக்கு நமஸ்காரம் பண்ணுவான். அந்த மாதிரி ஸ்வச்சரணௌ, ஸ்வ ஸ்வ அப்படின்னாலே இண்டிபெண்டா, நானும் அப்படின்னு அர்த்தம். நானே. இப்ப ஸ்வயம்பு லிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க, தானாகவே உருவான லிங்கம் அப்படின்னு. யாரும் எதுவும் பண்ணவே வேணாம், செதுக்க வேணாம், ஒண்ணும் பண்ண வேணாம், தானாகவே. பத்ரிநாத்ல அப்படிதான் ஐஸ்ல வந்து தானாகவே உருவாகும். அதுக்கப்புறம் சம்மர்ல தானாகவே உருகிரும், அப்புறம் திருப்பி இருகும் உருகும் இருகும் உருகும், அப்படி மாறி மாறி நடந்துட்டு இருக்கும்.
ஆமா, உருகிறது ஈஸியான திருப்பி வர்றது.
ஆமா, அது தானாவே வந்ததுன்னா அதனாலதான் சுதந்திரம். அந்த சுதந்திரம் சொல்லத்தான் நம்ம சுதந்திரம் அப்படின்னு சொல்றோம். ஸ்வ அப்படின்னால தானாவே, சுதந்திரம்னா என்ன? ஃப்ரீடம்.
ம்.
நான் இண்டிபெண்டன்ஸ் சொல்றோம்ல, நானாவே எல்லாம் என்னோட முடிவு எடுத்துக்கலாம் அப்படின்னு.
நம் நம்மளால பார்க்க முடியுமா? லைக் அப்போ வந்து அந்த காலம் வந்துச்சுன்னா அது வந்து ஃப்ரீஸ் ஆகும்போது நம்ம பார்க்கலாமா?
அது நம்ம பார்க்க முடியாது, பார்க்க முடியாது. அது ரொம்ப கஷ்டம். அங்க போய் பத்ரினா அங்க அந்த எங்க லிங்கம் உருவாகுதோ.
வந்து ரொம்ப இந்த டே டே டு நைட் அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் மாதிரி பார்க்க முடியாது, அதுக்குள்ளே தூங்கிடும் அந்த மாதிரியா?
ஆமா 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 அந்த மாதிரிதான். சோ அப்படிப்பட்ட என்ன சொல்றது, ஸ்வச்சரணம் சரணம் பிரஜேதி. எப்படி அர்ஜுனன் சரணாகதி அடைஞ்சானோ அந்த மாதிரி நானும் சரணாகதி அடையிறேன். பூயோபி மஹ்ய மிகதௌ கரதர்ஷிதௌ தே அப்படின்னா பூமியில, பூயோபி பூமியில, மஹ்ய மகிமை அப்படின்னா என்ன அர்த்தம்?
ரொம்ப நல்லது, பெருசு.
பெருமை, பெருமைன்னு அர்த்தம்.
ம்.
ம்.
உன்னுடைய பெருமை மிக, மிகனாலே மிக, மிகுதி, மிகு, மிக, இது எல்லாமே மகாங்கிற சொல்லிலேருந்து வந்திருக்கு. ரொம்ப ஜாஸ்தின்னு அர்த்தம்.
ம்.
மிகுதியாக
மகானா ரொம்ப லைக் ஆஹா, மகானா ரொம்ப சூப்பர், அப்புறம் ரொம்ப கிராண்டுன்னு நினைச்சேன்.
மகாலட்சுமி. ஆமா மகா, ஆமா அதான் ரொம்ப பெருசு, கிராண்டு, பெருமை வாய்ந்தது, சிறந்தது அப்படின்னு தான் அர்த்தம்.
ஓ.
பூயோபி மஹ்ய மிகதௌ கரதர்ஷிதௌ தே அப்படின்னா இந்த பூமியில நீ வந்து விஸ்வரூபம் காமிச்ச அதெல்லாம் சரி, பூமியில வெங்கடாஜலபதி, நம்ம இப்ப வந்து திருப்பதி வெங்கடாஜலபதியை தானே பார்த்துட்டு வரோம்.
ம்.
பூமியில நீ எங்க இருக்க அப்படின்னா திருப்பதியில அதுக்கான வழியை காமிக்கிற, முக்தி அடைவதற்கான வழி எது என்னோட அப்படின்னு சொல்லி உன்னுடைய கரங்கள் காமிக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
பூயோபி மஹ்ய மிகதௌ கரதர்ஷி தௌ தே அப்படின்னா அதுக்கான வழி எப்படி, சரணாகதிக்கான வழி என்ன அப்படின்னு நீ காமிக்கிற அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்யே, அப்படிப்பட்ட வெங்கடேசனுக்கு என்னுடைய நமஸ்காரங்கள். இப்ப நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட திரும்பி சொல்றீங்களா?
ம்.
ம்.
பார்த்தாய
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 தத்சத்ருஷ
தத்சத்ருஷ
தத்தத்ருஷ
சாரதினா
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 துவயைவ
द्वयैव
त्वयैव
யௌ
यौ
यौ
தர்ஷிதௌ
दर्शितौ
दर्शितौ
ஸ்வச்சரணௌ
स्वचरणौ
स्वचरणौ
சரணம்
शरणं
शरणं
விரஜேதி.
व्रजति.
व्रजेति.
பூயோபி
भूयोऽपि
भूयोऽपि
மஹ்ய
मह्य
मह्य
மிகதௌ
मिहतौ
मिहतौ
கரதர்ஷிதௌ தே
करदर्शितौ ते
करदर्शितौ ते
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
श्रीवेङ्कटेशशरणं
श्रीवेङ्कटेशचरणौ
சரணம் பிரபத்யே.
शरणं प्रपद्ये.
शरणं प्रपद्ये.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.